அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. நீங்கள் எதிர்பாராத நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நான் விளக்க போகலான் இருக்கேன், விளக்கலான் இருக்கேன். அதே சமயத்தில் ஒரு சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து கேட்டே இருந்தார், கொஞ்சம் வரைபடத்தோடு விளக்குங்க, ஸ்டில் நோ வீரர்கள்லாம் எங்கெங்கே இருக்காங்க Ukraine இல் அப்படின்றத கேட்டிருந்தார். அதையும் இன்றைக்கி நான் விளக்க போகிறேன். ஸோ நிறைய தகவல்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி, ஒரு சர்ப்ரைஸ் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். மில்லை அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்த தொல்லை கொஞ்சம் அதிகமாகிடுச்சின்னு நினைக்கிறேன் நான். யார்? அர்ஜென்டினாவுடைய அதிபர் மில்லை அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். ஏற்கனவே 50,000 சிவில் சர்வெண்ட் ஊழியரை வந்து தூக்கிட்டார். போதும் நீங்கள் கிளம்புங்க, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப சம்பளம் அதிகமாக இருக்கிறது, அதனால் நாங்கள் குறைந்த ஊதியத்துக்கு நாங்கள் சம்பளத்தை எடுத்துகிட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு 70,000 80,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்குங்க அவ்வளோ சம்பளம்? தனியார் துறையில் அதை விட கம்மியான சம்பளத்துக்கு வேலை செய்ய ஆள் இருக்காங்க, அதனால் நான் ஒரு 15,000க்கு நான் போட்டுக்கிறேன்ற மாதிரி. உங்களுக்கு சிம்பிளாக எப்படி சொல்கிறது, ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருந்தேன் நான். இப்போ எங்கள் தமிழகத்தில் கம்பேர் பண்ணால் இப்போ அரசு ஆசிரியர்கள் இல்லை ஒரு காலேஜில் ஒரு லெக்சரருடைய ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 1.25 to 1.5 to 2 லட்சம் பக்கம் வாங்குறாங்க. அதிகபட்சம் அவங்க எத்தனை ஹவர் போய் எடுப்பாங்க அப்படின்னா ஒரு 4 ஹவர் தான் எடுப்பாங்க அதிகபட்சம் ஒரு லெக்சரருக்கு. சனி ஞாயிறுனா லீவ், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா. இப்போ என்ன சொல்ல வரார் மிலை அவர்கள் அப்படின்னா, எதுக்கு உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், போங்க நீங்கள், நான் ஒரு 15,000க்கு ஆளுங்க ரெடியாக்குறாங்க அவங்கள போட்டுறேன், அந்த மாதிரியான ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருந்தார். ஏற்கனவே 50,000 பேர்த்த தூக்கியிருந்தார். இப்போ என்ன பண்ணிட்டார், 70,000 கம்ப்ளீட்டாக தூங்கிட்டு நான் கான்ட்ராக்ட் பேஸில் நான் கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸை வந்து அர்ஜென்டினா மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அர்ஜென்டினா மக்கள் ஏற்கனவே விலைவாசி ஏற்றம் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தில் இருக்காங்க. இருந்தாலும் அதை தாண்டி உங்ககிட்ட ஒரு விளக்கங்கள் கேட்குறேன். மேபி இதை பற்றின கருத்துக்கள் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். ஏன்னா இது கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்தது, கொஞ்சம் விசித்திரமாகவும் இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது. இதெல்லாம் எங்கேயோ நம்ம கேள்விப்பட்ட மாதிரி ஒரு சம்பவமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஹை சேலரி வாங்கலாம் தூக்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் குறைந்த சேலரி கான்ட்ராக்ட் பேஸில் உட்கார வைக்கலாம், அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்ட்டு எங்களுக்கு பிரதிபலிங்கள். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா டைரெக்டாக? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மொதல் விஷயமே போலந்துக்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டு போயிடலாம். கழுத்தை பிடிக்கிற மாதிரியான ஒரு கேள்வி, பதில் சொல்லியே ஆகணும் நீங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இது. ஏன்னா நேட்டோனுடைய எல்லை பகுதியில் சும்மா ஒரு 3.9 செகண்டு வரைக்கும் பறந்ததுக்கு, ஆஹா எங்கள் வான்பரப்பிலே பறந்து விட்டது Russia னுடைய விமானம், சுட்டு வீழ்த்துங்கள், இனி ஆர்டிக்கல் 3 4 அமுல்படுத்துங்கள், நேட்டோ நாடுகளே உள்ளே நுழையுங்கள், தாக்குதலை துவங்குங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு போலந்து அப்படியே டைலாக்லாம் விட்டு நாங்கள் தான்ப்பா one of the best army அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. ஒரு சிம்பிள் தகவல் இன்று. இன்று நேட்டோவில், அதாவது நேட்டோனுடைய தலைவர் இவர் போலந்து சார்பாக. அவங்களுடைய பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவர் தான் பிரிகேடர் ஜெனரல் ஆடம் மெர்சக். இந்த ஆடம் மெர்சக் அவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மார்ச் 26ஆம் தேதி வெளியிடுறாங்க. ஆனால் எப்போ இறந்து போனதாக சொல்கிறாங்கன்னா 2023 எண்டில் இறந்து போயிட்டார். அவர் வந்து unexpected of natural causes. Unexpected of natural காசஸ்னால் திடீர்னு ஏதோ ஒரு வெளியில் சொல்ல முடியாது இயற்கை, அது எப்படி அன்எக்ஸ்பெக்டட் நேச்சுரல் காசஸ்னால் அது என்ன சொல்கிறது, அது எப்படி தமிழ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது தெரியல. அந்த மாதிரியான ஏதோ ஒரு சம்திங் வந்துருச்சு, அதனால் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு. ஆக்சுவலாக Russia தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தாக்கல் நடத்தினாங்க நேட்டோ வீரர்கள். அது நிறைய பேர் 50 பேர்த்துக்கு மேலே ஒரு ரகசிய ஹோட்டலில் இருந்திருக்கிறாங்க. அதில் இவரோட தலைமையில் தான், இந்த பிரிகேடரோட தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நேட்டோ வீரர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை ஒன்று கூட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த தாக்குதல்லாம் நேட்டோ வீரர்கள் நிறைய பேர் இறந்தாங்க அப்படின்ற ஒரு தகவல் ஒரு வாரம் இல்லை, ஒரு 5 நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். நான் கார்கிவ் பகுதியில் நினைக்கிறேன், கார்கிவ் பகுதியில் தான் அங்கே ஒரு தாக்குதல். இதற்கு ரொம்ப பெரிய அளவுக்கு இங்கே சொன்னாங்க. ஆனால் நிறைய வீரர்கள் கொஞ்சம் அப்படியே சோகமாக இருந்தாங்கன்ற தகவலாம் வெளியே வந்தது அல்லவா. ஸோ இப்போ சொல்கிறாங்க அவர் வந்து இப்போ இருக்கல, 2023 அப்பயே இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதை ஏன் திடீர்னு இப்போ வந்து சொல்கிறீங்க? 2023 நவம்பர் டிசம்பர் வாக்கில் இறந்து போன ஒரு தகவலை இப்போ உலகத்துக்கு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அப்போ 3-4 மாதம் அவர் எங்கே போயிருந்தார், எங்கே இருந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஸோ Russia தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து சண்டை போடுறது Ukraine கிடையாது, நேட்டோ வீரர்கள் ஆல்ரெடி உள்ளே இருக்கிறாங்க, நேட்டோடைய முக்கியமான தலைவர்கள் ஆல்ரெடி உள்ளே இருக்காங்க, எங்கள் தாக்குதலில் இறந்து போனவர்கள் அவர்களும் ஒன்றுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்கள் நாட்டோட ஒரு நேட்டோவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரிகேடரே ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாங்களே, இதற்கு பதில் சொல்லுங்கள் போலந்து, பதில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நீங்கள் பொங்கி எழவில்லை என்றால் என்ன அர்த்தம் எனக்கு கூறிவிடுங்கள், இல்லை சும்மா வாயிலே வடை சுட்டுட்டு போயிடாதீங்கன்ற ஒரு விஷயம். இன்னொரு விஷயத்தையும் பேசிட்டு போயிடலாம். திடீர்னு செர்பியானுடைய பிரசிடென்ட் வவுசிக் அவர்கள் என்னாச்சே ஏதோச்சே தெரியல, எக்ஸலத்தில் வந்து அடுத்த 48 மணி நேரத்தில் நம்ம கொஞ்சம் பதற்றமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் நாம் இந்த வாரில் ஜெயிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, மக்களே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, நம்ம ஒரு சேலஞ்சிங் பொசிஷனுக்கு போக போகிறோம், எல்லாம் தயாராக இருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து திடீர்னு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கருத்தை போட்ட உடனே, இப்போ நம்ம சாதாரண ஆளுங்க போடுறது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். ஒரு நாட்டோட பிரசிடெண்ட்டு திடீர்னு இப்படி ஒரு பதிவை எக்ஸலத்தில் போடும்போது எல்லா மீடியாவும் என்ன பண்ணும், பிரேக்கிங் நியூஸாக போட்டு பிரேக்கிங்க்கே ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட்டு அதுக்கு மேலே ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட மாட்டாங்க. ஆஹா, நாட்டு மக்களுக்கு ஒரு அறைகோல், அலாட்டாக இருங்க, இந்த வாரில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னா ஏதோ ஒன்று சொல்ல வராரு அப்படின்னு சொல்கிற போகிறாரு. பார்க்கலாம், இன்னும் 48 மணி நேரம் இருக்குது, ஒரு 24 மணி நேரம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கோங்க. அடுத்து 24 மணி நேரத்தில் என்ன நினைக்குது அப்படின்றத நம்ம பார்த்தலாம். நம்ம பெலாரஸ் காலையிலிருந்து பெரிய விவாதத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. வெஸ்டர்ன் நாடுகளுக்கு அப்படியே இப்படி லட்டு தூக்கி இப்படி அவங்க வாயில் போட்ட மாதிரி வந்து ஈஸியாக பயன்படுத்துகிறாங்க. எந்த ஒரு வார்த்தை லூகாசென்ஸ்கோ அவர்கள் சொன்ன வார்த்தையை வந்து அப்படியே எந்த ஒரு நாடுமே இந்த அளவுக்கு பெலாரஸ்னுடைய அதிபரோட வார்த்தையை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்று கொடுக்குறாங்க. காரணம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, காலையில் உங்ககிட்ட நான் விவாதிச்சிருந்தேன், டோட்டலாக அவங்க Ukraine ஐ நோக்கி போக விரும்பலை, லோகா எங்கள் பெலாரஸ் நோக்கி தான் வந்தாங்க. எங்களோட செக்யூரிட்டி டைட்டாக இருந்ததுனால தான். யார் அதை சொல்ல மறந்துட்டேன் பத்தியா, அந்த Crocus மியூசிக் ஹாலில் தாக்குதல் நடத்தப்பட்ட தீவிரவாதிகள் Ukraine ஐ நோக்கி செல்லவில்லை, எங்களை நோக்கி தான் வந்தார்கள். நாங்கள் செக்யூரிட்டி டைட் பண்ணனால இந்த பக்கம் போயிட்டாங்கன்ற ஒரு தகவலை சொன்னாங்க பத்தியா. ஆஹா, உண்மை கிடைத்து விட்டது, உண்மை ஜெயித்து விட்டது, அதுதான் பெலாரஸுடைய வாயிலே வந்து விட்டது, இன்னும் வேற என்ன, ஏன் நீ Ukraine ஐ குற்றம் சாட்டுகிறீர்கள் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் இன்னொரு ரொம்ப ஒரு சோகமான விஷயத்துலேயே வந்து என்ன ஒரு ஆதாயம் தேடி இருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று நான் சொல்லிட்டு போயிடுறேன் உங்ககிட்ட. ஃபைனலாக 140 பேர் இறந்து போயிருக்காங்க, 80 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டு, இன்னும் ஒரு 7-8 பேர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து கை கால் அது மாதிரி வந்து மெயின் எலும்பில் சுட்டதுனால கை கால் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 93 பேர் வந்து இறந்து போனவங்களே நான் அடையாளம் தெரியாமல் இருக்காங்க, இன்னும் யாருமே உரிமையை கோராமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களை Russia தரப்பில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ வெஸ்டர்ன் நாடுகள் சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த புகைப்படத்தில் ஒரு ரவுண்ட் அவர் உக்காந்துங்கிறவர், அவர் வந்து இந்த மியூசிக் ஹாலில் உட்காந்துருந்த நபர் ஒருத்தர், அவர் கையில் ஒரு வாட்ச் ஒன்று கட்டினுங்கிறாரா, அப்படியே அந்த பக்கத்தில் தீவிரவாதியை பிடிக்கிறானுங்களா, அங்கே ஒரு வாட்ச் ஒன்று பக்கத்தில் ஏரோ மார்க் மாதிரி போட்டு காட்டுறாங்களா. ஆக இந்த வாட்ச் அந்த வாட்ச் இரண்டு வாட்ச் ஒரே மாதிரி இருக்குதா? அப்போ இந்த உலகத்துக்கு என்ன புரியுது? இது வந்து முழுக்க முழுக்க Russia திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். Russia திட்டமிட்டே நடத்திவிட்டு ISIS மேலே போடுறது, Ukraine மேலே போடுறது, இதெல்லாம் அவங்களுடைய திட்டமிட்ட சதி, வேறு என்ன, இது அவரோட விதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. சதியாக இருக்கட்டும் விதியாக இருக்கட்டும், ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை ஃப்ரேம் பண்ணுறீங்க பாரு. நான் உங்ககிட்ட காலையில் ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன்ல, சீனா அந்த ஜார்ஜியா பகுதியில் இராணுவ பயிற்சி மேற்கொள்கிறாங்க, அதை வந்து ஒரு மேப்பு கோடு போட்டு எப்படி சம்மந்தப்படுத்துனாங்கன்னு நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் சம்மந்தப்படுத்துகிறாங்க. ஆனால் Russia னுடைய இன்டெலிஜென்ட் பொறுத்த வரைக்கும் இன்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது முழுக்க முழுக்க Ukraine உடைய சோல்ஜர்ஸும் சரி, Ukraine உடைய ஸ்பெஷல் யூனிட் இதில் ஈடுபட்டு இருக்காங்கன்ற தகவல் எங்களுக்கு நிறைய கிடைத்திருக்கிறது. அதை நோக்கி நெருங்கி விட்டோம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, எங்களுடைய முதன்மையான இலக்கு Ukraine உடைய இன்டெலிஜென்ட் தலைவர் இருக்கிற பற்றியா புட்டனோவ் அவர்கள் தான் எங்களோட மொதல் இலக்கு. அவரை நாங்கள் டார்கெட் பண்ணால் விட மாட்டோம், எங்கள் இலக்குக்குள்ளே வந்துட்டார், அவர் வந்து தூக்க வேண்டிய நபர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதற்கு தான் ஒரு 2 நாள் முன்னாடி கியூ பகுதியில் முக்கியமான இன்டெலிஜென்னுடைய ஹெட் ஆஃபீஸ் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அவர் இறந்து போனதான்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் உங்ககிட்ட ஃபேக் நியூஸ்னு சொல்லியிருந்தேன். நான் இதுவரை உறுதிப்படுத்தலாம், உயிரோடு தான் இருக்கிறார் அப்படின்ற என்னுடைய அனுமானத்தில் நான் சொல்கிறேன் நான். ஆனால் அவர் தான் எங்களோட டார்கெட் Ukraine, அவருடைய பின்புலத்தில் இருந்து தான் அந்த தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு நான் இன்னொரு ப்ரூஃப் கூட இன்றைக்கி நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி காலையில் ஸ்பெயினில் ISIS தீவிரவாதிகளை பிடிச்சிருக்காங்க, ஸ்வீடன்லேயும் பிடிச்சிருக்காங்க. குறிப்பாக ஸ்பெயினில் பார்த்தீங்கன்னா பார்சிலோனாவில் வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க பிடிச்சி விசாரிக்கப்பட்டதில் அவங்களுக்கு நேரடியான இலக்கு எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு இன்னொரு தகவல் ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா Ukraine லேருந்து தான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சிம்பிள், தஜிகிஸ்தான்லேருந்து Ukraine, Ukraine லேருந்து ஸ்பெயினுக்கு வந்திருக்காங்க. இப்போ இதற்கு என்ன Ukraine பதில் சொல்ல போகிறது, இதுக்கு என்ன வெஸ்டர்ன் நாடுகள் பதில் சொல்ல போகிறதுன்னு தெரியல. ஆண்டனி பிளிங்கன் வந்து அரைக்கோல் விடுக்கிறாரு, நாங்கள் ஏதோ இன்ஃபர்மேஷன் கொடுத்து Russia கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்கன்ற மாதிரி இப்போ Russia வே திட்டமிட்டு நடத்திட்டு Ukraine அழிக்க திட்டம் போட்டுட்ருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் சொல்கிறாங்க. சரி, இதுக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரான்ஸ்னுடைய டிவி ஒன்று என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பிரான்ஸ்னுடைய டிவியை முக்கியமான ஜேர்னலிஸ்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து Ukraine உடைய மிகப்பெரிய ஒரு operation, success of Ukraine at Crocus அப்படின்னு டாப்பிக்கே அதுதான். சக்ஸஸ் ஆஃப் Ukraine அட் கிராக்கஸ்ன்னு போட்டு Ukraine வந்து மிகப்பெரிய அளவுக்கு துல்லியமாக சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க மேலே சின்ன சந்தேகம் கூட வர முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிஹைண்டாக இருக்கிறது Ukraine தான், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது, அவர்கள் மீது குற்றம் சொல்லவும் முடியாது. வெல்டன் Ukraine, வெல்டன் அப்படின்னு பிரான்ஸினுடைய டிவி வந்து பெரிய அளவுக்கு புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க Ukraine ஐ. இதுக்கு என்ன நம்ம மேட்ச் பண்ணுறதுன்னு தெரியல. யூகே இன்டெலிஜென்ட்டு கொடுத்த தகவல் தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கிறது. அதாவது யூகேனுடைய உளவுத்துறை MI6 கொடுத்த தகவல் தான். ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய இராணுவம் Russia கிட்ட மோதணும் அப்படின்னா 2 மாதம், எத்தனை மாதம்? 2 மாதத்துக்கு மேலே நம்ம தாக்கு பிடிக்க மாட்டோம். ஆயுதங்கள் இல்லை பாஸ், ஒன்றுமே இல்லை, கம்ப்ளீட் காலி அப்படின்னு சொல்ல. இதை நான் காலையில் உங்ககிட்ட விவாதிச்சிருந்தேன். யார் அப்படின்னா டிஃபென்ஸுடைய செக்ரட்டரி கிராண்ட் சேப்ஸ் அவர்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. என்னப்பா உளவு தகவல் எப்படி சொல்கிறாங்க, 2 மாதம் கூட தாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு 2.5 பில்லியனுக்கு மேலே நாங்கள் பணத்தெல்லாம் ஒதுக்கி இருக்கிறோமே, அதெல்லாம் என்ன பண்ணீங்க, ஆயுதங்கள் வாங்கினீங்களா, வெடிமருந்துகள் தயாரிச்சிங்களா, ஏன் போதிய அளவுக்கு ஸ்டாக் இல்லை அப்படின்னு கூப்பிட்டு கேட்டதுக்கு அவர் சிம்பிளாக சொல்கிறார், பாஸ் நீங்கள் ஒதுக்குனீங்க பட்ஜெட்டில் 2.5 பில்லியனுக்கு மேலே யூகேனுடைய இராணுவத்துக்கு ஒதுக்குனீங்க, ஆனால் திடீர்னு நீங்கள் தான் அங்கே போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களே, அப்படியே அங்கே தூக்கி கொடுத்துட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சது வேலை, இதில் போய் என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்ற ஒரு பதில் சொன்னோடனே யூகேவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இன்றைக்கி அர்ஜென்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 130 MPs ஒன்றா சேர்ந்து உடனடியாக Ukraine உக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களை நிப்பாட்டுறீங்களா இல்லையா, முதல்ல இங்கே இருக்கக்கூடிய வளத்தை பாருங்கள். இத்தனை நாள் நம்ம வாயிலே மிரட்டிட்டு இருந்தோம், என்ன சக்ஸஸ், ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்மால் சக்ஸஸ் அப்படின்னா அந்த செங்கடல் பகுதியில், redsea கடல் பகுதியில் ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் என்ன சக்ஸஸ் நடந்தது இன்ன வரைக்கும்? அப்படியே எமினி அவதிகளை முழுசமாக அப்படியே வீழ்த்தி விட்டோம், துரத்தி விடுவோம், நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம் நாங்களே. இது வரைக்கும் உங்களால் ஏதாவது கப்பல் அந்த பக்கம் சரக்கு கப்பலை கொண்டு போக முடியுதா? முடியல. அதுதான் இந்த மாதிரி நம்ம வாயிலே வடை சுட்டுட்டு எத்தனை நாள் இப்படி ஓட்டுறது, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் யூகே தரப்பில் வெகுண்டு எழுந்துட்டாங்க. இந்த உளவு தகவல் கேட்டு சொல்கிறதுன்னு சொல்கிறீங்களே பாஸ், இது மாதிரி எனக்கெல்லாம் தெரிகிற மாதிரியா நீங்கள் சொல்லுவீங்க? 2 மாதம் கூட Russia கிட்ட போரிட்டால் தாங்காதுன்ற அளவுக்கு எனக்கு தெரிகிற மாதிரியா கூட நீங்கள் சீக்கிரட்டாக குசு குசுன்னுல பேசணும். இப்படி வெளிப்படையாக நியூஸில் வர மாதிரிலாம் இருந்தால் என்ன ஆக போகிறது தெரியல. திரும்பி ஜெலன்ஸ்கி அவர்கள் அதிரடி அதிரடி வேட்டையில் இறங்கிட்டார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இவர் தான் secretary of national security council. இவர் வந்து அதிரடியாக தூக்கி வெளியே போங்க அப்படின்ட்டா, you get அவுட்டுன்ட்டார். அடுத்த ஆள் உள்ளே வாங்கன்ட்டாங்க. ஏன்னா அப்பப்போ இவர் எப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயம் தெரியுங்க. அங்கே எதுவுமே இருக்காது, பேப்பரு மீதி எதுவுமே இருக்காது. ஆனால் ஓனர் வரும்போது எல்லாமே அப்படி ப்ராப்பராக எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயம் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். நீ வெளியில் போய் பிரிண்ட் அவுட் போட்டால் ஏதாவது ஒன்றாவது சமாளிக்கணும், நாங்கள் ஓனர் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி காட்டணும். அந்த மாதிரி நினைக்கிறார் Ukraine. நம்மக்கிட்ட ஆயுதங்கள் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஆனால் நம்ம அப்படியே போரிட்டு அவங்களோட உள்ளே வராத மாதிரி தடுக்கணும். ஒரு கொஞ்சம் தவறிட்டாருன்ற அளவுக்கு வந்து எடுத்துக்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம், அடுத்தடுத்த அதிகாரிகளை எடுத்துட்டே இருக்கிறாரு. இந்த ஒரு புகைப்படத்தை உற்று நோக்கிக்கோங்க. இது வந்து மார்ச் 22ஆம் தேதி நேட்டோனுடைய மிலிட்டரியினுடைய கமிட்டியோட சீஃப் எங்கே போகிறாரு? போய் ஜெலன்ஸ்கியை பார்க்குறாரு. இவர் பேர் வந்து ரோ பவுர். அந்த ரோ பவுர் அவர்கள் போய் அங்கே பார்த்துட்டு இன்று வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. இந்த பேட்டி வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. நார்மலாகவே ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் வீரர்கள், அதாவது இப்போ ஃப்ரான்ஸ் வந்து சமீபத்தில் நாங்கள் வீரர்களை உள்ளே அனுப்புகிறோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்களே அப்படின்னு கேட்கப்பட்டது. அவர் வீரர்கள்லாம் கேட்கலைங்க. ரியலாகவே அவர் கேட்குறது ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. பணம் வேணும் சுத்தமாக, இன்னொன்று வந்து ஆயுதம் வேணும். ஆயுதம் ப்ளஸ் பணம். அதுவும் குறிப்பாக அவர் இப்போ பணம் தான் அதிகமாக கேட்குறாரு. ஏன்னா அவரே ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறாராம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ எல்லாமே அவங்களே ப்ரொடெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவருக்கு தேவை பணம், பணம் மட்டும்தான். அதுவும் முக்கியமாக ஃப்ரான்ஸுடைய வீரர்கள் வந்து க்யூவில் வந்து இறக்க விரும்பலை, அது வேறு மாதிரி போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிவிட்டு அவருக்கு பணம் தான் முக்கியம். இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டாரு. ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் இப்போது நிலைமையில் அவர் அமைதி ஏற்படுத்தணும்லாம் கிடையாது, எப்படியாவது இழந்த பகுதியில் பிடிக்கணும்னு தாங்கிறாரு. அமைதிக்கான வாய்ப்புகள்லாம் ஜெலன்ஸ்கி கிட்ட கிடையாது, பணம் கொடுத்தா போதும் எல்லாம் முடிச்சுக்குவார் அவருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். திடீர்னு என்ன பாஸ் இப்படி எல்லாமே பணம் தான் எப்படி? இன்று என்னாச்சோ தெரியல, காலையில் கார்கிவ் பகுதியிலிருந்து அவசர அவசரமாக நிறைய மக்களை Ukraine வந்து ரீலோகேட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வெளியேறுங்க, வேறு பகுதிக்கு போங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மர்மமாக இருக்குது, எதுக்காக வெளியேற்றினாங்க, இல்லை என்ன பண்ண போகிறாங்க, ஒரு வாட்டி டெஸ்டிங் எதாவது எடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு அவசர அவசரமாக Ukraine இல் இருக்கக்கூடிய மீடியாலாம் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க, வெளியேற்றிருக்காங்க, கார்கிவ் பகுதியிலிருந்துன்னு இருக்காங்க. அதுக்கான வரைபடத்தில் கூட ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள்.
கூகுள் பே என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யானுடைய MIR payment சிஸ்டத்தை தூக்கிட்டாங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து. கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டோட்டலாக நீக்கியிருக்காங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இந்த MIR பேமெண்ட்டை அர்மீனியா தூக்கியிருக்காங்க. இன்னும் ஒரு சில நாடுகள், சீனாவும் கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணுறாங்க MIR பேமெண்ட்டில். ஒரு சில பேங்க்குகள் இப்போ வேண்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் கூகுள் பேவும் இப்போ இத்தனை நாள் வச்சுருந்தாங்க, இதுக்கப்புறம் வந்து தூக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம வரைபடத்தோட கம்பேர் பண்ணிடலாம். இதுவரை நடந்த யுத்தத்தில் அந்த நீல ப்ளூன்னு இருப்பாங்க, பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல, இது எல்லாமே Russia வசம் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது Russia Ukraine உக்குள்ளே ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அது Ukraine வசம் தான் இருந்தது. இந்த கோடு போட்டி போட்டிருக்கல, அது கீழே இருக்கிற கிரிமியா. ஃபஸ்ட்டு மேலேருந்து வந்தோம் அப்படின்னா இப்போ ப்ரெசண்ட்டாக எங்கெல்லாம் யுத்தம் நடக்குது மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம பாருங்கள். இதில் மேலே டாப்பில் இருக்கிற இடத்துல Ukraine உடைய ஃபோர்ஸஸ் கொஞ்சம் கடுமையான யுத்தம் நடத்தி கொண்டு இருப்பதாகவும், அதுக்கு கீழே ரெண்டாவது ரவுண்ட் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் Russia வுடைய ஃபோர்ஸஸ் அட்வான்ஸாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மீதி எல்லாம் கடுமையான யுத்தம், கொஞ்சம் Russia அட்வான்ஸாக இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு கீழே இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக, அதாவது டானக்ஸ்க்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கீழேருந்து மேலே வரைக்குமே வந்து Russia அதிரடியான முன்னேற்றத்தில் இருக்காங்க. பெரிய மாதல் இங்கே வந்து, அதாவது நீல கலர் இருந்தது அப்படின்னா Ukraine தாக்குதல் நடத்தி முன்னேறுறாங்கன்னு அர்த்தம். மஞ்சள் கலர் இருந்தது அப்படின்னா Russia தாக்குதல் நடத்தி முன்னேறுறாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ ஃபுல்லாக மஞ்சள் கலராக இருக்கிறது, அப்போ முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதற்கு கீழே இன்னும் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா இதில் அங்கங்கே மஞ்சள் கலர் ப்ளூ கலர் இருக்குன்னா ஒரு 3 இடத்துல இருக்குது, பக்முத் பகுதியிலும் அது கீழேயும். மீதி சிவரக்ஸிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா ஸ்ப்ரைம்லேருந்து பக்முத்லேருந்து அவடியூக்காலேருந்து கொஞ்சம் முன்னேறிட்டு இருக்காங்க Russia தரப்பில். இதுதான் தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரம், அங்கே இருக்கக்கூடிய எல்லையோட யதார்த்தமும் கூட. அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களோட பிரதான விருப்பம், எங்களோட நோக்கம் ஆரம்பத்திலிருந்து இதுவரை Russia னுடைய டெரிட்டரிக்குள்ளே போய் தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய முதன்மையான விருப்பமே கூட. மேத்யூ மில்லர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, யூஎஸ்னுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டோட ஸ்போக் பர்சன், செய்தியாளர். எங்கள் முழுமே இதை நாங்கள் எய்ம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதை Ukraine நடத்தப்படுகிற தாக்குதல் எங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மேபி இதுக்கப்புறம் எங்களால் ஆயுதங்கள் கொடுக்க முடியலன்னா எங்களுடைய பேச்சை கேட்கல, அதனால தான் கொடுக்கலன்ற மாதிரி வந்து சிம்பிளாக லைட்டாக அப்படி சொல்ல வராரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஏன்னா சமீபத்தில் Russia வுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தாதீங்கன்னு அமெரிக்கா சொன்னாங்க. ஆனால் இவங்க கேட்கல, உள்ளே நடத்திட்டு தாங்கிறாங்க, அதுக்காக சொல்லியிருக்காரு. சரி, இப்போ நம்ம அப்படியே லைட்டாக Isreal கிட்ட போயிடலாம். ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி தனது பேட்டியில் Isreal கொஞ்சம் ட்ரபிள், கைவிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க கொஞ்சம் ட்ரபுளாக இருக்காங்க. ஏன்னா மேலே ஹெஸ்புல்லாவிலிருந்து கொஞ்சம், அது இல்லாமல் முக்கியமான பாதைகள் அடைக்கப்படுறது, சுற்றி எல்லா நாடுகளும் எதிர்ப்பு. இப்போது நிலைமைக்கு நாங்கள் மட்டும் தான், அமெரிக்கா மட்டும் தான் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போதைக்கு Isreal கைவிடுவது நல்லது அப்படின்ற ஒரு அட்வைஸை பண்ணியிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். ஏன் அப்படின்னா இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வரப்படுகிற தீர்மானத்தில் ஜான் கிர்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ரூல்ஸ் பேஸ்டு ஆர்டர் கிடையாது, நம்மளாக உருவாக்கிடலாம் கிடையாது. இது வந்து இன்டர்நேஷ்னல் லா ஆர்டிக்கல் 25 படி யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அமைதிக்கான தீர்மானத்தை கொண்டு வரணும். நீங்கள் சீஸ் ஃபயரை உடனடியாக கொண்டு வரணும்னா கொண்டு வந்து தான் ஆகணும். யாருமே நிறுத்தலாம் முடியாது, நான் உடன்பட முடியாதுன்னா சொல்லவே முடியாது. போத் இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்லை ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும்ன்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த அறிவிப்பு, ஏன் திடீர்னு இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, இன்று காலையில் ஹெஸ்புல்லாவிலிருந்து உள்ள இஸ்ரேலுக்குள்ள ஒரு தாக்குதல், நான் ஆர்கே சேனலில் கூட உங்ககிட்ட அதை பற்றி நான் பேசியிருந்தேன், வீடியோ பதிவு கூட அதில் போட்டிருந்தேன் நான், அதில் போய் பாருங்கள் நீங்கள். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Isreal இருக்கக்கூடிய ஐரன் டோம் வந்து செயலிழந்து விட்டதா, எப்படி தாக்கல் நடத்தப்பட்டது, உள்ள கூட அப்பாவி மக்கள் இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்லிங்களே, இப்போ ஐரன் டோம் is failure அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே தரப்பில் இவங்களும் பதில் தரப்புக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த சீஸ் ஃபயரை கொண்டு வரணுன்றதுக்கப்புறம் இன்று காலையில் ரஃபா பகுதியில் பெரிய தாக்குதல், பெரிய அளவுக்கான தாக்கல் நடத்தியிருக்காங்க. அல்ஷிஃபா மருத்துவமனையில் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த தாக்குதல் எல்லாமே வந்து தொடர்ந்து அங்கே போர்க்காலத்தில் சண்டை நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வார் நிறுத்தத்தை இமீடியட்டாக கொண்டு வாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியை நம்ம நெருங்கிட்டு இருக்கிறோம். பிரான்ஸ் வெளியேற வேண்டிய மற்றொரு ஆப்பிரிக்கா யூனியனில் இருக்கக்கூடிய இன்னொரு நாடு வந்து பிரான்ஸை வெளியேற்ற போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் செனகலில் இப்போ எலெக்ஷன் நடந்திருக்கிறது. இந்த எலெக்ஷனில் பசோரியா டுயோமோஃபியா, இந்த பசோரியா டியோமோஃபியா இருக்கிறார்ல, அவர் வந்து 55.64%. ஃபார்மர் இப்போ ப்ரெசன்ட் லீடர் வந்து அமோடியோ பா இருக்கார்ல, அவர் வந்து 34.18%. மார்ச் 29ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பெரும்பான்மையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறார். இவர் யார் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்குறேன் பாருங்கள். 44 வயசு இவர். பர்கினோ ஃபேஷோவுக்கு 36 வயசு இப்ராஹிம் தாரோ அவர்களுக்கு. சாண்டு 39 வயசு தான். மாலியில் 41 வயசு பிரசிடெண்ட்டு தான். கினியாவில் பார்த்தீங்கன்னா 44 வயசு தான். அடுத்து Senagal இவருக்கும் 44 வயசு தான். ஏன் நான் இதை மென்ஷன் பண்ணுறேன்னா, வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த மாலி, நைஜர், பர்கினோ ஃபேஷோ, இந்த கினியா, Senagal இவங்க எல்லாமே வந்து பிரான்ஸுக்கு சமீபத்தில் எதிரான முடிவெடுத்தவர்கள். இவங்க எல்லாமே வந்து பிரான்ஸை வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. காலனி ஆதிக்கத்துவம் போதும், நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் ஒரு ஷார்ட் அப்படின்னு சொல்ல முடியும், பிரான்ஸ் வெளியேற சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த நெருக்கடிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பிரான்ஸை வெளியேற்றணுன்ற முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே பிரான்ஸ் வந்து Russia மீது பயங்கர Russia மீது பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து தேர்தல் ரிசல்ட்லேயே இப்படி வரும்போது என்ன பண்ணுவாங்களோ தெரியல. ஒன்று. இரண்டாவது தகவல், யூகேயை பொறுத்த வரைக்கும் அகதிகள் நிறைய அளவுக்கு கடந்த 90 நாள் மட்டும் 4600 அகதிகள் வந்திருக்காங்களாம். இந்த 4600 அகதிகள் வந்து மிகப்பெரிய கான்ட்ராவர்சி இருந்திருக்கு. ரவாண்டா பிளான் வந்து என்னாச்சு, ரவாண்டா பிளான் மூலியமாக நீங்கள் பெரிய அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்களே, அது வந்து ஃபெயிலரா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரவாண்டா பிளான் அப்படின்னா இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களே, எங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, மேலே ஃப்ரான்ஸை 1ன்னு போட்டிருக்கு பற்றி அங்கே பாருங்கள். ஃப்ரான்ஸில் இருந்து போட்டு மூலிமா யூகேக்கு போயிடுவாங்க. திரும்பி யூகே என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து ஃப்ளைட் மூலிமா 6000 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு வந்து இந்த ரவாண்டாவில் விட்டுருவாங்க, இங்கே போங்கன்ட்டு. அதுக்காக ரவாண்டா கிட்ட எவ்வளோ அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னா 120 மில்லியன் அளவுக்கான அக்ரிமெண்ட். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் 4.7 மில்லியன் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் அது மட்டும் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட நபர்களுக்கு இண்டிவிஜுவலாக உங்களுக்கு அங்கங்கே ஸ்டே பண்ணுற அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே கொடுக்குற அளவுக்கு பெரிய அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணாங்க. ஒன்று. அக்ரிமெண்ட் நம்பர் 2 என்னென்னா, ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள்கிட்டையும் போயிட்டு இங்கேருந்து ஒரு 500லேருந்து ஒரு 600 வீரர்கள் அங்கே போயிட்டு பார்டரில் இறக்கிட்டு எந்த ஒரு போட்டுமே இந்த பக்கம் வராதுன்ற அளவுக்குலாம் அக்ரிமெண்ட் போட்டாங்க. இது பயங்கரமாக பாராட்டினாங்க. ரிஷி சுனக் அவர்கள் முத முதல்ல பதவி ஏற்றுக்கும் போது வந்து எந்த ஒரு அதிபருமே எடுக்க முடியாத, எந்த ஒரு பிரதமரும் எடுக்காத ஒரு அரிய நிகழ்வு இது. இதுக்கு முன்னாடி போரிஸ் ஜான்சன் அவர்கள் ட்ரை பண்ணார், அவரால் முடியல. ஆனால் ஃப்ரான்ஸ் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துருக்க மாட்டாங்க. ஆனால் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்காக ஃப்ரான்ஸ் கிட்ட மில்லியன் கணக்கான அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறாங்கன்னாங்க. அப்போ நம்ம வீடியோ பார்த்தவங்க ரெகுலராக தெரியும், இது வந்து ஆக்சுவலாக ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் இருக்குது. ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் யூகேவுக்கு நல்லதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏதாவது சைடு கிடைக்கும் போது இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னோம். கரெக்டாக நிறைய நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தை நம்ம சார்பாக வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் ஃப்ரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, பணத்தையும் வாங்கிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் அகதிகள் பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் சிறிய போட்டில் போயிட்டு இந்த 90 நாள் மட்டும் 4600 பேர் போயிருக்காங்கன்னா அப்போ ஃப்ரான்ஸ் என்ன பார்த்துக்கிறாங்க அந்த இடத்துல? அது ஒரு கேள்வி வருதுல. அப்போ அங்கே போட்ட அக்ரிமெண்ட்டில் மில்லியன் கணக்கான அக்ரிமெண்ட்டில் அந்த பணம் என்ன ஆச்சு, ரவாண்டாவோட அக்ரிமெண்ட் என்ன ஆச்சு, எப்படி இந்த அளவுக்கான அகதிகள் இருக்காங்க? அது இல்லாமல் ஒரு போட்டு வேறு, ஸ்பெஷல் போட்டு வேறு அங்கேயே டிசைன் பண்ணி அதுக்கு வேறு செலவு பண்ணிங்க. இது எல்லாமே கேள்விக்குறியாக வச்சுருக்காங்க ரிஷி சுனக் அவர்கள் மீது. ஸோ ஃபைனலாக தாய்லாந்து சேம் செக்ஸ் மேரேஜையை லீகலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இல்லீகலாக இல்லை, லீகலாக என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. இனி சேம் செக்ஸ் மேரேஜ் என்பது எல்ஜிபிடிக்கும் நாங்கள் அலோவ் பண்ணுற, சந்தோஷமாக இருங்க மக்களேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தாய்லாந்து இனி தாய்லாந்துக்கான பொருளாதார வாய்ப்புகள் நிறையா குவியும். பொருள் என்ன அமெரிக்கானுடைய செல்ல பிள்ளைகளாகிடுவாங்க தாய்லாந்து அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.